முதல் கேள்வி வந்து, இந்த என்டையர் படமும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் டிஸ்கவர் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் தெரியாது, ஆஃப்ரிக்காக்குள்ளே போய் ட்ராவல் பண்ணீங்க, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த 1 இயர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். அப்படி மரியான்ல நீங்கள் டிஸ்கவர் பண்ண விஷயங்கள்னா என்னெல்லாம் சொல்வீங்க?
இனிமேல் இந்த மாதிரி கதை வந்தால் நடிக்க ரொம்ப கஷ்டம். ஆமாம், மெயினாக கற்றுக்கிட்டது இதுதான்.
நான் மெயினாக கற்றுக்கிட்டது.
இவ்வளோ கதை சொல்லும் போதே சார் சொல்லுங்கள், எங்கே சுவிட்சர்லாண்டில் ஷூட்டிங்கா இல்லை நிறைய கேரவேன் இருக்குமா, கம்ஃபர்டபுளாக இருக்குமா?
ஓகே,
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இனிமேல் இவ்வளோ கஷ்டமான கதை எடுத்துக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி வருது? ஸ்விம்மிங் தெரில, ஆனால் வந்து டீப் ஓஷனுக்குள்ளே போயிட்டு ஒரு ரொம்ப எக்ஸ்பர்ட் மாதிரி வந்து எங்களுக்கு பார்க்க தெரியுது. இதுக்காக எடுத்துக்கிட்ட அந்த ட்ரைனிங்.
இல்லை, மேக் பிலீவ் தானே சினிமா. நம்ப வச்சுட்டாங்க அவங்கெல்லாம், எடுத்து நம்ப வச்சுட்டாங்க, அவ்வளோதான். சார் கேமராமேன் அவங்கெல்லாம் சேர்ந்து அப்படியே ஏமாற்றிட்டோம்.
அடுத்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது அந்த சீட்டா பக்கத்தில் ஒரு ஷாட் பார்த்தோம். பயங்கரமாக எங்களுக்கே பார்க்கறதுக்கு அப்படி இருந்துச்சு. உங்களுக்கு அதை எப்படி நீங்கள் செஞ்சீங்க, என்ன நடக்குது அந்த இடத்துல?
என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, உங்களுக்கெல்லாம் சொல்கிற கேளுங்க, பயங்கர காமெடியாக இருக்காது. ஒரு பெரிய கூண்டு ஒன்று கட்டிட்டாங்க. ஏன்னா சீட்டா ஓடிடுமா, அதனால அது ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காக சுற்றி ஒரு கூண்டு போட்டாங்க. அதுக்குள்ளே என்ன உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சுட்டு ஒன்றும் இல்லைங்க, 3 சிறுத்தை விட்டாங்க உள்ளே. விட்டுட்டு இவங்க கம்பிக்கு வெளியே போய் கேமரா வச்சுட்டாங்க. நான் அப்படியே திரும்பி பார்க்குறேன், ரைட் dhanush, உன் உயிர் இப்படி தான் போகணுன்னா போட்டும் அப்படின்னு செட்டில் ஆயாச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே bharathbala சார் பயங்கர காமெடி பண்ணாரு. வெளியே இருந்து கத்துறாரு, இன்னும் கொஞ்சம் பயம் இருந்தா அப்படிங்கிறாரு. இதுக்கு மேலே இல்லை பயம், லெவலே இல்லை, அவ்வளோ எக்ஸ்ட்ரீம் ஆல்ரெடி இருக்காங்க. அது சுற்றிக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு வந்து என் பின்னாடி ஒரு மரம் இருக்கும் அந்த ஷார்ட்டில், அதோட நிழல் கீழே விழுது. அந்த நிழலை பார்த்து அது பயப்படுது, அதை பார்த்து நான் பயப்படுறேன். இப்படியே போயிட்டு ஒரு எடுத்தாங்க. அது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 40 மினிட்ஸ்ல கூட எடுக்கலைங்க. காலையில ஆரம்பிச்சாங்க, சாயங்காலம் வரைக்கும் எடுத்தாங்க. நான் அப்படியே சூரியனை பார்த்து வேண்டாம், தயவு செஞ்சு சீக்கிரம் போயிரு, நீ இவங்க நிறுத்த மாட்டாங்க போலது. ரொம்ப ஒரு காமெடியான இன்சிடென்ட். இப்போ யோசிச்சு பார்த்தா காமெடியா இருக்கு, அப்போ ரொம்ப பீதி கிளம்பிருச்சு. ஐயோ.
பட் அது வந்து அப்போ லைஃப் ஆர் டெத் சுச்சுவேஷன் தானா அது?
ஆமாங்க, I am agree.
You are agreeing? Okay.
ஆமாம்.
நெக்ஸ்ட் வந்து சிங் சவுண்ட்ல படத்தை முழுக்க ஷூட் பண்ணிருக்காங்க. டப்பிங்கிற விஷயமே கிடையாது. இது உங்களுக்கு புதுசு இல்லையா? இது வரைக்கும் பண்ண படங்கள்ல இருந்து something new. So what were the challenges in sync sound?
சேலஞ்சஸே கிடையாது, இது ஈஸி.
Easy, டப்பிங்கிற விஷயம் இல்லை.
டப்பிங் கிப்பிங் போக வேண்டாம். பெரிய ஆக்சுவலாக நீங்கள் இப்போது ஒரு படம் நடிக்கும்போது அந்த டப்பிங்கில் வந்து ஒரு 80% தான் நீங்கள் அந்த ஒரிஜினல் ஃபீல் கொடுக்க முடியும். சிங் சவுண்ட்னா அப்படியே நம்ம பண்ண எமோஷன் அப்படியே வரும். இது இன்னும் ஈஸி, இன்னும் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஓகே,
டேய் தம்பி, என்னை இப்பவே கொன்று, இல்ல ஒரு நாள் ரொம்ப வருத்தப்படுவேன்.
எந்த ஒரு ஏதோ படத்தோட ஷூட்டிங்ல வந்து ஒரு சமயத்துல வந்து நீங்க ரியலைஸ் பண்ணீங்களா, நிச்சயமா இனிமே வந்து நான் டைரக்டர் barathbala வோட என் லைஃப்ல ஒர்க் பண்ணவே கூடாதுன்னு சொல்லி அது அவரே வேற என்கிட்ட சொன்னாரு. அது எதனால, எப்போ?
அதான் ரொம்ப கஷ்டம், அவ்வளோதான். பட் ஆனால் அதெல்லாம் இப்போது மறந்து போகுது இல்லை. ட்ரெய்லர் பார்க்கும்போது மறுபடியும் வேலை செய்வேன் அதெல்லாம். அப்போ வேலை செய்யும்போது அப்போ மறுபடியும் சொல்லுவேன், இன்னொரு படம் இவர் கூட நடிக்கவே கூடாதுன்னு. பட் அந்த ரிசல்ட் பார்த்துட்டு மறுபடியும் நடிப்பேன். அது அப்போ சொல்கிறது அந்த இதில்.
நெஞ்சே எழு, நெஞ்சே எழு, நெஞ்சே எழு, நெஞ்சே எழு, நெஞ்சே எழு, நெஞ்சே எழு, காதல் என்றும் அழிவதில்லை.
எனக்கு சார் மியூசிக்கில் நடித்தது ரொம்ப சந்தோஷம். இதுதான் முதல் படம் எனக்கு அமைஞ்சது. அது ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியதான், 13 வருஷம் கழிச்சு எனக்கு அமைஞ்சிருக்கு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தோட பிரெத் அவர் இசை தான். அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் இன்னொரு விஷயம், என் பேரை மட்டும் விட்டீங்க லிரிசிஸ்டில். நானும் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், அதில் என் பேரை சொல்ல விட்டாங்க.
ஓ வாவ்.
ஸோ அவர் மியூசிக்கு 4-5 வரி எழுத முடிஞ்சுங்கிறதுலையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மற்றபடி கொஞ்சம் மெனக்கெட்டு எடுக்க வேண்டிய படமாக இருந்ததுனால ஒரு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, ஒரு 1 இயர் ஆகிடுச்சு. பட் அது ஒர்த்தாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோதான்.